வணக்கம். இந்த காணொளி வாயிலாக இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பற்றி இன்றைக்கி பேச போகிறேன். அது என்னென்னா, உடலுறவை பற்றி வந்து நிறைய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் என்கிட்ட வந்துட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா, இதை ரகசியங்கள்னு சொல்கிறத விட அதை பற்றி உண்மைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னா, நார்மலான உடலுறவுக்கு எவ்வளோ நேரம் தேவை அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கேட்குறத விட ஒரு நல்ல உடலுறவுக்கு என்னென்ன தேவைன்னு கேட்டிங்கன்னா அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து ஏர்லி மார்னிங் செக்ஸ், அதிகாலையில் உடலுறவு வச்சா நல்லதா கெட்டதா, அது எப்படி அப்படின்னு ஒரு சாரார் கேட்டிருக்கிறாங்க. மூணாவதாக வாய்வழி உறவு, ஓரல் செக்ஸ் வந்து நல்லதா கெட்டதா. அடுத்தது நான்காவதாக என்ன கேட்குறாங்கன்னா, பீரியட் டைமில், அதாவது மாதவிடாய் காலத்தில் உடலுறவு வச்சா வேறு எதுவும் கெட்டது நடக்குமா, இதனால பெனிஃபிட் எது இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி டீட்டெயிலாக நான் பேச போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து உடலுறவு எவ்வளோ நேரம் வைக்கலாம் அப்படிங்கிற காமனான கொஸ்டின் என்கிட்ட வருது. அதை பற்றி நான் இப்போ கொஞ்சம் விரிவாகவே பேசுவோம். இப்போ IELT டைம்னு ஒன்று சொல்லியிருக்கேன் முந்தைய வீடியோவில். IELT டைம்னா இன்ட்ராவஜைனல் எஜாகுலேட்டரி லேட்டன்சி டைம். அது வந்து நார்மலாக 3லேருந்து 13 நிமிடங்கள். அதாவது ஆண் உறுப்பு பெண் உறுப்பில் நுழைந்ததுக்கு பிறகு விந்து வெளிப்படுதலுக்கு ரெண்டுக்கும் இடைப்பட்ட நேரம் தான் IELT time. அது வந்து நார்மல் எவ்வளவு இருக்கணும் அப்படின்னா ஒரு வரையறை கொடுத்துருக்குறாங்க, 3லேருந்து 13 நிமிடங்கள் வரை. இப்போது இதை வந்து இன்னும் கொஞ்சம் பிரித்து சொல்லணும்னா, 2 நிமிடங்கள் அல்லது அதுக்கு குறைவாக இருந்ததுன்னா ரொம்ப ஷார்ட்டு அப்படின்னு சொல்கிறோம் உடலுறவு நேரத்தை பொறுத்த வரைக்கும். 3 to 7 நிமிடங்கள் இருந்துன்னா அடிக்குவேட், போதுமானதுன்னு சொல்லலாம். அதே இது வந்து 7லேருந்து 13 நிமிடங்கள் வரைன்னா ஆசைப்படுறது டிசைரபிள் லிமிட் அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்களில் வந்து 10 நிமிஷத்துலேருந்து ஆரம்பித்து 30 நிமிடங்கள் வரை நீடிக்குதுன்னா ரொம்ப டூ லாங், அந்த உடலுறவு பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேரம் நடக்குதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும் பேசிக்காக. இப்போ வந்து ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வந்து உச்சக்கட்டம் அடையிறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறாங்கன்னா 3 to 7 minutes, அதாவது 3 நிமிடங்கள்லேருந்து 7 நிமிடங்கள் வரை. அடுத்தது பெண்களை பொறுத்த வரைக்கும் 11 நிமிடங்கள்லேருந்து 14 நிமிடங்கள் வரை வந்து டைம் எடுத்துக்கிறாங்க உச்சக்கட்ட அடைதலை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் காமனாக ஒரு ஸ்டடி என்ன சொல்லுதுன்னா, எல்லாமே ஆண்களுக்கு வந்து உச்சக்கட்டம் அடையும் நேரம் வந்து அந்த நுழைத்த பிறகு விந்து வெளிப்படுதல், அதுதான் உச்சக்கட்டம் அடையிறது. அந்த நேரம் வந்து எவ்வளவுன்னா லெஸ் தென் 7 மினிட்ஸ், 7 நிமிடங்களுக்கு குறைவாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் வந்து ஒரு கிளாரிட்டி கொடுக்கறதுக்கு தான். பட் உடலுறவுக்கான நேரத்தை வந்து யாரும் டிஃபைன் பண்ண முடியாது. இவ்வளோ நேரம் தான் நீங்கள் வச்சுக்கணும், இவ்வளோ நேரம் தான் நீங்கள் நீடிக்கணும்னு யாரும் சொல்ல முடியாது. No fixed time. அது அவரவர் ஒவ்வொரு கப்புளுக்கும் இது வேறுபடுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும் தயவு செஞ்சு. அடுத்தது நல்ல உடலுறவுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்மார்ட் செக்ஷுவல் ஹேபிட்ஸ், அதை ஃபஸ்ட்டு செய்யணும். அதாவது ப்ரஷ் பண்ணிக்கிறது, பாத் எடுத்துக்கிறது, நல்லா பெர்ஃப்யூம் போட்டுக்கிறது, ப்ரிப்பரேட்டரி ஒர்க், இதெல்லாம் நீங்கள் பண்ணி முடிச்சுட்டு ஃபோர் பிளே வந்து 15லேருந்து 20 நிமிடங்கள் கட்டாயம் பண்ணணும். அடுத்தது வந்து ரஷ் பண்ணக்கூடாது, உடலுறவை வந்து என்ஜாய் பண்ணி பண்ணணும், மெக்கானிக்கலாக கொண்டுட்டு போகக்கூடாது. நாலாவதாக வந்து அந்த பார்ட்னர், ஃபீமேல் பார்ட்னர் ரெடியானதுக்கு அப்புறம் தான் உங்கள் ஆண் உறுப்பை பெண் உறுப்பு நுழைச்சி நீங்கள் உடலுறவில் ஈடுபடணும். அடுத்தது வந்து ஏர்லி மார்னிங் செக்ஸ், அதாவது அதிகாலையில் உடலுறவு வைக்கிறது நல்லதா கெட்டதா? நிறைய கொஸ்டின்ஸ் இதை பற்றி நிறையா கப்புள்ஸ் என்கிட்ட கேட்டுட்ருக்குறாங்க. இப்போது வந்து ஆக்சுவலாக வந்து ஏர்லி மார்னிங் செக்ஸ் அதனால் அப்போ வந்து விரைப்புத்தன்மை ஏன் அதிகமாக இருக்குது? அதாவது மார்னிங் வுட்டுன்னு சொல்கிறது, இல்லைன்னா Nocturnal penile tumescence சொல்கிறது, என்பிடின்னு சொல்லுவோம். இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து உறக்கத்தில் இருக்கும்போது REM ஸ்லீப்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து என்னென்னா நம்ம டீப் ஸ்லீப்புக்கு போவோம். நம்ம பாடி வந்து ரிலாக்ஸ்டாக ஒரு நல்ல ஆழ்ந்த உறக்க நிலையில் இருக்கும் பொழுது ஆக்சுவலாக ஒரு விரைப்புத்தன்மை 4 to 5 time வரும். அது ஏன் வருதுன்னா, அந்த பாராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் வந்து ஆக்டிவேட் ஆகி அந்த தூக்கத்தில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது நமக்கு வந்து டெஸ்டோஸ்டிரோன் எல்லாத்தையுமே அதிகமாக சுரக்க வைக்குது. அதனால என்ன ஆகுதுன்னா விரைப்புத்தன்மை அப்போ வந்து அதிகமாக இருக்குது. இதுதான் மெயின் காரணம். அடுத்தது வந்து ஃபுல் பிளாடர் இருக்கும்போது அந்த சிறுநீர் பையில சிறுநீர் உள்ளார நிறைய இருக்கும்பொழுது என்ன ஆகும்னா, பின்னாடி பக்கம் சேக்கரல் நர்வ்ஸ்ன்னு இருக்கும். அதை வந்து ப்ரெஷர் எஃபெக்ட் கொடுக்கும்போது விரைப்புத்தன்மை வருதுன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து டெஸ்டோஸ்டிரோன் லெவலும் அதிகமாக இருக்கும். அந்த 3லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6 வரைக்கும் அது வந்து பீக் லெவலில் இருக்கும். அதனாலேயும் வந்து விரைப்புத்தன்மை வருது. இப்போ ஆண்களை பொறுத்த வரைக்கும் ப்ரிஃபர் பண்ணுறது எதுன்னா ஏர்லி மார்னிங் செக்ஸை வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க இந்த காரணங்களால். பெண்களை பொறுத்த வரைக்கும் லேட் ஈவினிங் இல்லைன்னா நைட்டு, இதுதான் அவங்களுக்கு ப்ரிஃபரபிள் டைம். இது வந்து ஒவ்வொரு கப்பலுக்கும் அவங்க இண்டிவிஜுவலாக அவங்களே சூஸ் பண்ணிக்கலாம். இதில் எதுவும் ஃபிக்ஸட் டைமு, அதை வந்து அவங்களுடைய டைம் அவைலபிலிட்டியை பொறுத்து அவங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு அவுட்லைன் தான் நாங்கள் கொடுக்க முடியும். நீங்கள் இப்படி பண்ணுங்கள் அப்படி பண்ணுங்கன்னு கட்டாயப்படுத்தக்கூடாது யாரையும். அடுத்தது ஏர்லி மார்னிங் செக்ஸ் வச்சா என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னா, உங்கள் ஆணுக்கு வந்து அந்த பாடி கண்டிஷன், இந்த ஹார்மோன் லெவல்ஸ்லாம் நல்லா இருக்கிறதுனால ஒரு நல்ல கண்டிஷன், ஒரு ஆக்டிவ் எனர்ஜியாக இருப்பாங்க. உடலுறவுல நல்லா ஈடுபட முடியும், ரொம்ப நேரம் உடலுறவு வச்சுக்க முடியும். அவங்க செக்ஸ் டிரைவ், அதாவது ஆசை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், அந்த டெஸ்டோஸ்டிரோன் லெவல் அதெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால. அடுத்தது வந்து இந்த உடலுறவு வச்சுக்கும் பொழுது அந்த உச்சகட்ட நிலையை அடையும் பொழுது ஹார்மோன் சுரக்கும். கடல் ஹார்மோன் உங்களுக்கு தெரியும் என்னன்னாக்க oxytocin, அது நல்ல சந்தோஷத்தை கொடுக்கும். dopamine வந்து நம்ம பிரெயினை வந்து ஆக்டிவாக வச்சுக்கும். அடுத்தது endorphins ரிலீஸ் ஆகிறது வந்து பாடியுடைய பெயின் எல்லாம் ரிலீவ் பண்ணி கொடுத்துரும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க இந்த ஏர்லி மார்னிங் செக்ஸ் வைக்கிறதுனால இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா உங்கள் இம்யூனிட்டி லெவல் வந்து நல்லா அதிகமாகும். அடுத்தது நல்லா பாடி அந்த ஏர்லி மார்னிங் செக்ஸை வந்து ஒரு ஒர்க் அவுட்டாகவே வச்சுக்கலாம், ஒரு எக்ஸசைஸ் மாதிரி. நீங்கள் ஒரு ஒரு செக்ஷுவல் ஆக்டுக்கும் ஒரு நிமிஷத்துக்கு வந்து 5 கலோரி வீதம் செலவிடப்படுகிறதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்போ டோட்டலாக ஒரு உடலுறவு முடியும் போது வந்து 75 கலோரி பேர்ன் ஆகிருக்கும். ஸோ இதை வந்து ஒரு ஆக்டிவிட்டியாகவே ஒரு எக்ஸசைஸாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து நல்ல ஒரு யங் லுக்கு கிடைக்கும். இதெல்லாம் அட்வான்டேஜ் இந்த ஏர்லி மார்னிங் செக்ஸ் வச்சுக்கிறதுனால. இப்போது இதெல்லாம் நீங்கள் வச்சு பார்க்கும்பொழுது நீங்களே முடிவு பண்ணிக்கலாம், எந்த டைம்ங்கிறத நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து ஓரல் செக்ஸ், வாய் வழி உறவு.
இது வந்து காமனாக எல்லா கப்புள்ஸும் என்கேஜ் பண்ணுற ஒரு விஷயந்தான். இது அப்நார்மல்னு நினச்சிக்க வேண்டாம். இது ஃபோர் பிளேயில் ஒரு பார்ட்டாக கூட நம்ம கன்சிடர் பண்ணலாம். அதாவது 85% ஆஃப் the couples வந்து, அதாவது 20 வயசுலேருந்து 45 வயதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா இந்த வந்து ஓரல் செக்ஸில் ஒன்ஸ் இன் லைஃப், அதாவது அவங்க லைஃப் டைமில் ஒரு தடவைனாலும் ஓரல் செக்ஸ் பண்ணுறாங்கன்னு ஆய்வறிக்கையில் சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓரல் செக்ஸ் வந்து பண்ணலாமா பண்ண வேண்டாமானா பண்ணலாம். ரொம்ப சேஃபாக பண்ணோம்னா ரொம்ப ஸ்மார்ட் செக்ஷுவல் ஹேபிட்ஸை நீங்கள் கடைப்பிடிக்கணும். அதாவது உடலுறவு வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ப்ரஷ் பண்ணிக்கிட்டு, பாத் எடுத்துகிட்டு, எக்ஸ்டர்னல் ஜெனிட்டாலியா பெண் உறுப்பு ஆண் உறுப்பெல்லாம் வாஷ் பண்ணிக்கிட்டு நீங்கள் உடலுறவில் ஈடுபடணும். இன்னொரு முக்கியமான ஒரு கண்டிஷன் என்னென்னா அவாய்ட் மல்டிபிள் பார்ட்னர்ஸ். இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். சரி சார், இதையும் மீறி வந்து என்ன ஏதாவது இன்ஃபெக்ஷன் வருமானா சில பாசிபிலிட்டி ரிஸ்க் இருக்குது. செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் என்னென்ன வரும் அப்படின்னா ஹெர்பீஸு, கிளாமைடியா, கொனோரியா, சிஃபிலிஸு, HIV இது எல்லாமே வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. But when compared to genital sex, அதாவது நார்மலாக உடலுறவு மூலம் வர நோய் தொற்று வந்து அதை விட இதில் ஒரு கொஞ்சம் வந்து கம்மியாக தான் வந்து வாய்வழி செக்ஸில் வருதுன்னு ஆய்வறிக்கை சொல்லுது. ஸோ வந்து ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது வந்து நிறைய பேர் கொஸ்டின் என்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, ஓரல் செக்ஸ் வந்து வச்சுக்கிட்டா கேன்சர் வருமானு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. அது வந்து உண்மை கிடையாது. அது கேன்சர் வந்து எதனால் வருதுன்னா ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ்னால வருது. ஓகே, இதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். அடுத்ததாக வந்து இந்த மாதவிடாய் காலத்தில் வந்து உடலுறவு வைக்கலாமா, பீரியட் டைமில் வந்து செக்ஸ் உடலுறவு வச்சுக்கிறது சேஃபாக சேஃப் இல்லையான்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. ஆக்சுவலாக இது சேஃப் தான், இதில் ஒன்றும் பயப்படுறதுக்கான அவசியம் எதுவும் கிடையாது. No need to avoid unless it troubles you, அப்படி வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ வந்து இதில் நிறைய கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதை பற்றி சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ உடலுறவு வந்து மாதவிடாய் காலத்தில் வந்து வச்சுக்கிட்டால் என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்கிறேன். இப்போ வந்து அந்த பீரியட் டைமில் பார்த்தா மென்ஸ்ட்ரல் கிராம்ப்ஸ்ன்னு சொல்லுவோம், வலிக்கிறது, கை கால் வலிக்கிறது, இழுத்துக்கிறது, இது மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் வந்து ரிலீவ் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஏன் அது மாதிரி ரிலீவ் ஆகுதுன்னா, ஆர்கசம் வரும்போது வந்து என்டார்ஃபின் சுரக்கும். இந்த ஹார்மோன் வந்து மேஜிக்கல் பெயின் ரிலீவர்னே பேர். அந்த வலியெல்லாம் குறைச்சிரும். அடுத்தது நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த உடலுறவு வச்சுக்கிறது மூலமாக அந்த டைமில் பீரியட்ஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு 5லேருந்து 7 நாள் கூட ஃப்ளோ இருக்கும். அது வந்து 2 to 3 நாளாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னா, அந்த உச்சக்கட்ட நிலையை அடையும் போது கர்ப்பப்பை வந்து நல்லா வேகமாக கன்ட்ராக்ஷன் ஆகும் அந்த ஆர்கசம் அப்போ என்ன ஆகும்னா அந்த உள்ளே இருக்கிற கண்டென்ட் எல்லாம் வெளியில் தள்ளி விட்டுரும். ஸோ வந்து அவங்க பீரியடு வந்து இப்போ 2 5 நாள் 6 7 நாள் இருக்கிறது வந்து 2 நாள் 3 நாளாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தது இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து செக்ஸ் டிரைவ், அந்த உணர்ச்சி இருக்குல்ல, செக்ஸ் வச்சுக்கணும்னு ஆசை, லிபிடோ, அது வந்து அதிகமாக காணப்படுது, நல்லா செக்ஸை என்ஜாய் பண்ணலான்னு சொல்கிறாங்க. ஏன்னா பிளட் சப்ளை அதிகமாக இருக்கிறதுனால அந்த எக்ஸ்டர்னல் ஜெனிட்டாலியாவுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மைக்ரைன் அட்டாக்ஸ் வந்து ரொம்ப கம்மியாகுதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மைக்ரைன்னா அந்த வந்து காமனாக ஒரு கட்ட தலைவலிலாம் சொல்லுவாங்களே, அது பீரியட் டைமில் அதிகமாக இருக்கும், அது வந்து கம்மியாகிடுதுன்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா பிளட்டே வந்து லூப்ரிகண்ட்டாக, நேச்சுரலான ஒரு லூப்ரிகண்ட்டாக வேலை செய்யுது, உராய்வுத்தன்மையை குறைக்குதுன்னு சொல்கிறாங்க. சரி சார், இதில் வந்து சில ரிஸ்க் இருக்கா அப்படின்னா சில ரிஸ்க்கு வந்து கம்மியாக இருக்குது. என்னென்னா Sexually transmitted disease as usual, ஏதாவது மல்டிபிள் பார்ட்னர்ஸ் அது மாதிரி எக்ஸ்போசர் இருந்து இவங்க உடலுறவு வைக்கும் பொழுது அந்த வந்து இன்ஃபெக்ஷன் வந்து பரவறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் ஹெச்ஐவி, சிஃபிலிஸு, இது மாதிரி வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் எல்லாமே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று வந்து பிளட் ஆங்ஸைட்டின்னு சொல்லுவோம். அதாவது அந்த ரத்தத்தை பார்த்த உடனே சில பேர்த்துக்கு மயக்கமே வந்துடும். அது மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த உடலுறவை இந்த நேரத்தில் தவிர்த்துக்கலாம். அடுத்தது வந்து இதை எப்படி சார் வந்து இதை சேஃபாக யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பீரியடை வந்து உடலுறவுக்கு அப்படின்னா, காண்டம் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேஃப்டியாக நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ண முடியும். இதில் வந்து இதை அவாய்ட் பண்ணணும் அதாவது அப்படின்னு நினைக்கிறத விட இன்னும் கொஞ்சம் if you do little preparation வந்து செக்ஸ் டூரிங் பீரியட் வந்து ஈவன் மோர் எக்ஸைட்டிங்னு நான் சொல்லலாம். என்ன ரீசன் அப்படின்னா, அந்த ஒரு பெட்ஷீட்டில் வந்து நீங்கள் வந்து கலர்ட் பெட்ஷீட் போட்டுக்கிட்டு உடல் வச்சிங்கன்னா அந்த பிளட் ஆங்ஸைட்டி எல்லாம் குறைக்கலாம். ஒயிட்டு வந்து கிளாத்தை வந்து யூஸ் பண்ணாதீங்க, ஹைஜீனிக்காக இருங்க. இதன் மூலம் இது பண்ணிக்கலாம். ஆனால் இன்னொரு வந்து ஒரு தவறான எண்ணம் இருக்குது. என்ன அப்படின்னாக்க, இந்த பீரியட் டைமில் உடலுறவு வச்சாக்க ஜன்னி வரும் அப்படி இப்படின்னு ஒரு சில கற்பனை கதைகள்லாம் இருக்குது. அது மாதிரிலாம் கிடையாது. இது வந்து ஃபிசியாலஜிக்கலாக நம்ம உடம்புலேருந்து வெளியேற்றப்படுகின்ற ஒரு பிளட்டு. இது வந்து பெத்தாலஜிக்கல், அதாவது கிருமிகள் தொற்றோ இல்லை வேறு ஏதோ இருந்து அந்த நேரத்தில் வருதுன்னு நினைக்க வேண்டாம். இது வந்து ஒரு வந்து தூய்மையான ஒரு பிளட்டு தான் வந்து வெளியேற்றப்படுகிறது. ஸோ இதுலேருந்து ஸ்டெம் செல்ஸ்லாம் இப்போ தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து அது மாதிரி கெட்ட ரத்தம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துடணும்.